வணக்கம். நரேந்திர மோடி என்ன செய்துள்ளார் என்று கேட்பவர்களுக்கு இந்த பட்டியலை எடுத்துக்காட்ட வேண்டும். IMFஇன் சமீபத்திய புள்ளி விவரங்களைக் கண்டு இந்தியர்களே பலர் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அதற்கு காரணம் இந்தியா அந்த பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது என்பதுதான். என்ன அந்த பட்டியல் தெரியுமா? அடுத்த சில மாதங்களுக்குள் இந்தியா உலகின் 4வது பெரிய பொருளாதார சக்தியாக மாறிவிடும் என்று கருதப்படுகிறது. இப்போதே வேண்டுமானால் நாம் உலகின் 4வது பெரிய பொருளாதார சக்தி என்று சொல்லத்தக்க வளர்ச்சியை அடைந்துள்ளது பாரதம். IMFஇன் புள்ளி விவரப்படி இப்போது இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 4.3 டிரில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. ஜப்பானின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 4.4 டிரில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. அந்த ஒரு புள்ளி மிகச்சிறிய வேறுபாடே இப்போது இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையில் உள்ளது. அதனால் எந்த நேரமும் இந்தியா ஜப்பானை முந்திவிடும். தற்போது உலகின் 5வது பெரிய பொருளாதார சக்தி என்ற நிலையில் இருந்து உலகின் 4வது பெரிய பொருளாதார சக்தி என்ற நிலைக்கு உயர்ந்துவிடும் நமது பாரதம். இதை IMFஇன் தகவல்கள் தெளிவாகவே குறிப்பிடுகின்றன. யூரேஷியன் டைம்ஸ் உட்பட உள்ள ஊடகங்கள் இதை மிகுந்த முக்கியத்துவத்தோடு எழுதியுள்ளன. நரேந்திர மோடி என்ன செய்தார் என்று கேட்பவர்களுக்கு இந்த பட்டியல் ஒரு பதில் என்று காணொலியின் தொடக்கத்திலேயே கூறினோம். இங்கு கவனிக்கும் போது 2015 இந்தியாவின் gdp 2.1 trillion அமெரிக்க டாலராக இருந்துள்ளது. 2025 அது 4.3 டிரில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளதை காண முடிகிறது. அதாவது 2015 இருந்து 25 அடைந்த போது இந்தியாவின் gdp 105% வளர்ச்சி அடைந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் 2 மடங்கிற்கும் மேல் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்துள்ளது என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. இங்கு இந்தியாவின் gdp வளர்ச்சி குறைந்துள்ளது, பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது, அது இது என்று இங்குள்ள எதிர்க்கட்சியினர் எதன் அடிப்படையில் பேசுகிறார்கள் என்பதுதான் வேடிக்கையான ஒரு ஆச்சரியமாகும். ஒரு நாட்டின் gdp வளர்ச்சி என்பது உலகம் முழுவதற்கும் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முடிந்த விஷயமாகும். மறைமுக கணக்குகள் ஏதுமில்லாத வெளிப்படையான விஷயமாகும். அதனால் தான் IMF போன்ற சர்வதேச அமைப்புகள் இதுபோன்ற புள்ளி விவரங்களை வெளியிட முடிகிறது. IMF மட்டுமல்ல, இன்றைய நிலையில் உலகின் மற்ற பெரிய பொருளாதார சக்திகளை விட இந்திய பொருளாதாரம் அதிவேகத்தில் வளர்ச்சியடைந்து வருகிறது என்பதை உலக நாடுகள் அனைத்துமே ஏற்றுக்கொள்கின்றன. கடந்த 10 ஆண்டுகளில் மிக அதிக gdp வளர்ச்சியை எட்டியுள்ள நாடு இந்தியாதான். அதனால் தான் இந்த பட்டியலிலும் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவிற்கு பிறகு கடந்த 10 ஆண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இவ்வளவு வளர்ச்சியை எட்டிய நாடு சீனாதான். கடந்த 10 ஆண்டுகளில் சீனாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 76% அதிகரித்துள்ளது. இது 2011 11 டிரில்லியனாக இருந்த சீனாவின் gdp இப்போது 19.5 டிரில்லியனாக உள்ளது. இங்கு ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறோம். நரேந்திர மோடியை குறை கூறுபவர்கள் 2014 மோடி ஆட்சிக்கு வந்தபோது இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2 டிரில்லியனை கூட தாண்டி இருக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நாம் 2015 தகவல்களை வைத்துத்தான் பேசுகிறோம்.
2015ஆம் ஆண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2.1 டிரில்லியன் டாலர்களாகவும், சீனாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 11 டிரில்லியன் டாலர்களாகவும், அமெரிக்காவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 18.3 டிரில்லியன் டாலர்களாகவும் இருந்துள்ளன. எனவே நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமர் ஆன போதே சீனாவும் அமெரிக்காவும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் வளர்ச்சியில் இந்தியாவை விட மிக அதிகம் முன்னேற்றம் அடைந்திருந்தன. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் மோடி என்ன செய்தார் என்று கேட்டால், மோடி ஆட்சிக்கு வந்தபோது இருந்ததை விட இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை 2 மடங்கிற்கும் மேல் வளர்ச்சியடைய செய்துள்ளார். 105% வளர்ச்சி அடைந்துள்ளது பாரதம். இந்தியா மற்றும் சீனாவிற்கு பிறகு அமெரிக்கா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை கண்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் 66% தங்கள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அதிகரிப்பை கண்டுள்ளது அமெரிக்கா. அது 2015இல் 18 டிரில்லியனாக இருந்தது. 2025ஆம் ஆண்டில் 30 டிரில்லியனை தாண்டியுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியில் மற்ற எல்லா நாடுகளும் இதைவிட மிக கீழேதான் உள்ளன. எனவே இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி வேகமாக உள்ளது என்பதை கணக்குகளின் அடிப்படையிலேயே பேச முடியும். தற்போது இந்தியாவை விட முன்னணியில் உள்ள நாடுகள் ஜப்பான், ஜெர்மனி, சீனா மற்றும் அமெரிக்கா ஆகியவையாகும். இதில் ஜப்பான் நாம் முன்பே சொன்னது போல் இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையே ஒரு மிகச்சிறிய வித்தியாசம் மட்டுமே உள்ளது. சில மாதங்களில் கூட இந்தியா ஜப்பானை விஞ்சிவிடும். பின்னர் நமக்கு முன்னால் இருப்பது ஜெர்மனி. ஜெர்மனியின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 4.9 டிரில்லியன் ஆகும். 2028ஆம் ஆண்டுக்குள் இந்தியா ஜெர்மனியை விஞ்சி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாற முடியும். ஜப்பானை விஞ்சியதும் நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக இந்தியா மாறும். ஜெர்மனியை விஞ்சுவதன் மூலம் அது மூன்றாவது பெரிய பொருளாதார சக்தியாக மாறும். பின்னர் இந்தியாவிற்கு முன்னில் சீனாவும் அமெரிக்காவும் உள்ளன. அவர்கள் இந்தியாவை விட மிக அதிகம் முன்னேறிய நிலையில் உள்ளனர். ஆனால் அவர்களையும் விஞ்சுவது அசாத்தியமானது அல்ல. காரணம், ஒரு காலத்தில் இந்தியாவிற்கு நிகரான GDPயை கொண்டிருந்த சீனா இன்று அமெரிக்காவிற்கு மிக அருகாமையில் உள்ளதே. ஒரு காலத்தில் 15ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் இருந்த இந்தியா gdp விஷயத்தில் இன்று 4ஆம் இடத்தை அடைந்துள்ளது. எனவே 2ஆம் இடத்தையும் முதலிடத்தையும் இந்தியா அடைவது நிச்சயம் சாத்தியமான ஒன்றுதான். சிறிது தாமதமானாலும் எதிர்காலத்தில் இந்தியா உலகின் மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக நிச்சயம் மாறும். ஒரு சுவாரஸ்யமான புள்ளி விவரம் என்னவென்றால், இந்தியா 1 டிரில்லியன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கொண்ட நாடாக மாறுவதற்கு சுமார் 60 ஆண்டுகள் ஆனது. ஆனால் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2 டிரில்லியனில் இருந்து 4 டிரில்லியனை தாண்டுவதற்கு வெறும் 10 ஆண்டுகள் மட்டுமே ஆகியுள்ளது. அதாவது 2015ஆம் ஆண்டிலிருந்து இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை இரட்டிப்பாக்குவதற்கு வெறும் 10 ஆண்டுகள் மட்டுமே ஆகியுள்ளது. எனவே நம்பிக்கை மிகவும் பெரியதாக உள்ளது. இந்தியா ஒரு மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக மாறி வருகிறது.